Vijay நடிக்கும் ஜனநாயகன் திரைப்படத்தின் புதிய போஸ்டர் வெளியீடு செய்யப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் பரத் வழங்க கேட்கலாம். வணக்கம் பரத். 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தவெக பயணப்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் விஜயினுடைய இந்த புதிய போஸ்டர் வெளியீடு என்பது அவர் ரசிகர்கள் மற்றும் தொண்டர் மத்தியில் ஒரு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதாவது இன்னைக்கு விஜய் ரசிகர்களுக்கு ஒரு 2 நாட்களாக அவங்க வந்து விஜய் தன் சுற்றி செய்திகள் வந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். நேற்று சிறப்பு பொதுக்குழு அவருடைய உரை பல விஷயங்களை பேசி தன்னுடைய அரசியல் வயப்பட்ட ரசிகர்களை தன் பக்கம் செய்திகளாக வைத்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் இன்றைக்கு அந்த ஒரு போஸ்டர் வெளியாயிருக்கு. 2 விஷயம் அதுல பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பா 9 ஜனவரி 2026 தன்னுடைய கடைசி படமாக அறிவித்தார். தவெக கட்சி தொடங்கிய பின்பு என்னுடைய கடைசி படம் ஜனநாயகன் அறிவிச்சாரு. அந்த ஜனநாயகன் 2026 9 ஜனவரி வருது அப்படின்ற நடுவில் திரைப்படம் தள்ளி போகுது, அரசியல் வேலை பலது சொன்னப்ப அந்த தேதியில ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லக்கூடிய அந்த ரிலீஸ் டேட் போஸ்டராகவும் இதை பார்க்கலாம். ரெண்டாவது, சமீபத்திய குற்றச்சாட்டுகள் பல விஷயங்கள் விஜய் சுத்தி பேசப்படுகிறது. கரூர்ல கூட்டத்தின் காரணமாக 41 பேர் உயிரிழந்தார்கள், விஜய் பார்த்தார் பார்க்கல, இப்படி பல சர்ச்சைகளுக்கு நடுவுல கூட்டத்தில் ஒருவனாக அந்த போஸ்டர்ல விஜயை காட்டுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எச் வினோத் இயக்கத்துல அனிருத் இசையில விஜய் கதாநாயகனா நடிக்கக்கூடிய அவருடைய கடைசி படமான இந்த ஜனநாயகன் போஸ்டர் அவங்க ரசிகர்களுக்கு இன்னைக்கு வரோம், நாங்க தயாரா இருக்கோம், இந்த பொங்கல் விஜய் அவர்களுக்கான பொங்கலாக இருக்க போகிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு போஸ்டராகவும் இது அமைஞ்சிருக்கு. நான் மறுபடியும் சொன்ன மாதிரி அந்த ஒரு 41 பேர் இறந்த பின்பு கரூர் பிரச்சனைக்கு அப்புறமா விஜய் அரசியல் சார்ந்தும் பல நகர்வுகள் பெருசா இல்ல. அந்த நேரத்தில் திரைப்படம் வருதா வரலையான்ற ஒரு கேள்வியும் இருந்த காலகட்டத்தில் வேக வேகப்படுத்தியிருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். நேற்றைய கூட்டம் இன்றைக்கு பேசு பொருளாக ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் வந்துட்டு இருக்கிற நேரத்துல அதிலிருந்து அடுத்ததாக திரைப்படம் பாருங்க தயாரா இருக்கு, நாங்க வரோம், ரசிகர்கள் என் பக்கம் இருக்கிறார்கள், இத்தனை ரசிகர்கள் சொல்லக்கூடிய ஒரு வகையில அந்த போஸ்டர் போடுறாங்க. Let the game begins அப்படின்னும் பொழுது நாங்க களத்துக்கு தயாரா வரோம், எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லக்கூடிய விதம் அந்த போஸ்டர் வடிவமைக்கப்பட்ட விதமும் பாத்தீங்கன்னா தொண்டர்கள் அவர்களை தலைவனாக ஏற்றுக்கொண்டோம், எங்கள் தலைவனோடு நாங்கள் நிற்கிறோம்ன்ற மாதிரியான நம்ம இது வந்து அசம்ஷன்ஸ் இப்ஸ் அண்ட் பட்ஸ் தான் நம்ம பல விஷயங்கள் புரிஞ்சுக்கிறோம். அதற்கான ஒரு குறியீடாக இந்த போஸ்டர் வச்சிருக்காங்களோன்றதை புரிஞ்சுக்கலாம். அப்கோர்ஸ் ஜனவரி 9 என்பது ரொம்ப வெகு தொலைவில் இல்லை, கிட்டத்தட்ட 2 மாதங்கள் தான் அதை நோக்கி பயணப்பட போறாங்க. ஸோ கடைசி படம் என்பது பேசு பொருளாக இருக்கணும், தொடர்ந்து அதுக்கான ப்ரமோஷன்ஸும் இன்றிலிருந்து தொடங்கப்பட்டிருக்குன்றதையும் நம்ம ஒரு விதமா அதை புரிஞ்சுக்கலாம். ஸோ இரு குதிரையில் சவாரிக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு ஜனவரி 9ஆம் தேதி வரைக்கும்ன்றதையும் இந்த போஸ்டர் வெளியீடு நமக்கு சொல்லுது. ஆக விஜய் தன்னுடைய கடைசி படமாக அவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த கடைசி படத்துக்கான ஆயத்த பணிகளை தொடங்கிட்டாங்க ரிலீஸுக்குன்றதை நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் அரசியல் பணிகளும் தொடர்ந்து அதற்கான குழு அமைச்சிருக்காங்க, நம்ம தொடர்ந்து பார்த்தோம். ஒரு 28 பேர் கொண்ட குழு தின நிகழ்வுகள் கட்சி அந்த விஷயங்களை பார்ப்பதற்குன்ற விஷயமையும் போட்டிருக்காரு, கமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்காங்க, பல விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆல் போக்கஸ் இன்றைக்கு, நேற்று அரசியல்வாதியாக பேசிய விஜயை இன்று நடிகர் விஜயாக அவங்க ரசிகர்கள் பார்க்கணும், ரசிகர்களை கொண்டாடணும்ன்ற ஒரு எண்ணத்தோடு இன்று அதை வெளியிட்டிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஜனவரி is always நம்ம பார்த்திருக்கோம், பல விஜய் படங்கள் தொடர்ந்து ஜனவரி சென்டிமெண்ட் அவருக்கு எப்பயுமே உண்டு. அந்த பொங்கல் காலகட்டங்களில் ரிலீஸ் ஆகக்கூடிய அவருடைய பல படங்கள் வெற்றி படங்கள் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் ஜனநாயகம் அமையும்ன்ற எண்ணத்துல இந்த தேதிக்கு வராங்க. குறிப்பா தேர்தலுக்கு 4 மாதங்களுக்கு முன்பதாக அவருடைய கடைசி படத்தை வெளியிடுவதன் மூலமாக மக்கள் மத்தியில் பேசு பொருளாக இருக்கணும்ன்ற ஒரு எண்ணமும் இருக்கலாம். ஆக இந்த போஸ்டர் 2-3 விஷயங்கள் நமக்கு நான் சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கு. ஒண்ணு, மக்களோடு மக்களாக நிற்கிறார் விஜய் அப்படின்றத அவர் ரசிகர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு போஸ்டர் ரசிகர்களுக்கு மத்தியிலாக. இரண்டாவதாக நாங்க சொன்னபடி வரோம்பா, எந்த மாற்றமும் இல்லை, எங்க கிட்ட எந்த குழப்பமும் இல்லை, வெளியில பல செய்திகள் சொல்லப்படுகிறது, ஜனவரி 9 நாங்கள் திரையரங்கில் சந்திக்கிறோம் அப்படின்னு 2 விஷயங்கள். இது தொடக்கம் ராம்குமார். இன்னும் அடுத்து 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 வேகப்படுத்தப்படும் அந்த படத்துக்கான வெளியீட்டை நோக்கி அந்த விஷயங்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அரசியல் அணி தனி, சினிமா தனி டீமா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. தயாரிப்பாளர் தரப்புல இருந்து அந்த ப்ரமோஷனை தொடங்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் ராம்குமார்.
பரத், விவரங்களுக்கு நன்றி.